நூற்றுக்கணக்கான போராட்டம் பண்ணியிருக்கோம், நூற்றுக்கணக்கான புகார் கொடுத்துருக்கோம், இன்னும் அவனை கைது பண்ணல. ஆனா ஆளும் திமுக அரசை பத்தி பேசுனதுனால ஒரு யூடியூபரு எப்படி அஞ்சாவது மாடியில ஃபயர் சர்வீஸ தீயணைப்பு துறையை வர வச்சு கைது பண்ணியிருக்காங்க. எவ்வளவு பெரிய இது பாருங்க. நம்ம ஐயா முன்னாள் முதல்வர், ஒன்பதரை ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி சென்றவர், ஒன்பது ஆண்டு காலம் சிறைவாசம் அனுபவிச்சவர். அப்பேற்பட்ட உத்தம தலைவரை பேசினவனை கைது பண்ண வக்கு இல்லை இந்த அரசுக்கு. ஒரு நாய், ஒரு இந்த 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 ஒண்ணுக்கு ஆகாத ஆட்சி, இந்த ஆட்சி குப்பை. இந்த ஆட்சியை பத்தி விமர்சனம் பண்ணவன கைது பண்றது தீயணைப்புத்துறை எங்க போகுது? இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? அதாவது நம்ம கே என் நேரு அவர் மேல வழக்கு தொடர சொல்லி அமலாக்கத்துறை சொல்லிருச்சு. ஆனா டிஜிபிக்கு வந்து உடம்பு முடியல. டிஜிபி நம்ம மாநில காவல்துறை ரெஸ்ட்டுக்கு போயிட்டார். ஏன்னு கேளுங்க, காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிற யாரு? நம்ம தமிழக முதல்வர். அவர் சொன்னா தானே கைது பண்ணுவாங்க, அவர் சொல்ல மாட்டார். அவங்க ஐயாவை பத்தி பேசினா மட்டும்தான் அவர் கைது பண்ணுவாரு, அவங்க ஆட்சியை பத்தி பேசினா மட்டும்தான் கைது பண்ணுவாரு. நம்ம இதை கைது பண்ண வைக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் தெரியுமா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து வணிகர்களும், அதாவது இன்னைக்கு அரசுக்கு வரி செலுத்துவோர் பட்டியலில் முதலிடம் வகிக்கிறது நம்ம நாடார் சமுதாயம். நம்ம நாடார் சமுதாயம் அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு, அரசுக்கு அடுத்தபடியாக வேலை வாய்ப்பு கொடுக்குறது நம்ம நாடார் சமுதாயம். இவ்வளவு சிறப்புமிக்க நம்ம சமுதாயம் இன்றைக்கு வந்து இவ்வளவு குரல் கொடுத்து கைது பண்ணல அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அரசாங்கத்தை திரும்பி பார்க்க வைக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து வணிகர்களும் ஒற்றுமையோடு ஒரு நாள் கடையடைப்பு நடத்த வேண்டும். ஒரு நாள் அப்படி கடையடைப்பு பண்ணி பாருங்க, தமிழ்நாடு ஸ்தம்பிச்சு போயிடும். தமிழ்நாடு என்ன ஸ்தம்பிச்சு போயிடும். இதை யார் செய்யணும்? தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை, தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, இது போன்ற ஒரு ஆறு ஏழு சங்கம் இருக்கு, பெரிய சங்கம் இருக்கு. அவங்க எல்லாம் ஒன்று கூடி முடிவெடுத்து இந்த மாபெரும் கடையடைப்பை நடத்திட வேண்டும் என ஒரு கோரிக்கையை வச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இப்ப நம்ம ஐயாவை பேசுனதை கைது பண்ண சொல்லி நம்ம சமுதாயம் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கு. ஐயா வந்து நமக்கான தலைவர் இல்லை. அவன் என்ன சொல்லியிருக்கான்? நாடார்களை மட்டும் தான் அவன் நல்லது பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்கான். இது உண்மையா? இது எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும் தெரியும். குறிப்பா இப்ப நம்ம எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி ஐயா இருக்காரு. எடப்பாடிக்கு தெரியாதா? நேற்று சவுக்கு சங்கரை கைது பண்ணது இன்னைக்கு உடனே அங்க ஜெயலலிதா தலைமை செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு, தலைப்பு செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இது பத்து நாளா போராடிக்கணும். ஏன் அவர் குரல் கொடுத்தாங்க எடப்பாடி ஐயா? கொடுக்க மாட்டாரா? எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம ஐயாவை வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்ட தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர் என்ன பண்ணாரு? அவர் எந்த அம்மா கிட்ட போயிருக்காருன்னு தெரியல. இல்லைன்னா அவர் அறிக்கை கொடுத்துருக்காரு, அவர் கண்ணன் அறிக்கையா கொடுத்துருப்பாரு. அதை மட்டும் பிளாஸ்டிக் சொல்லுவான். காலையில வந்தோர், மாலையில அங்க போறார், நாளைக்கு இங்க போவார். அதை மட்டும் பாத்தீங்கன்னா அப்படியே பிரேக்கிங் நியூஸ் ஓடும். இதுதான் நம்ம தமிழ்நாட்டினுடைய மீடியாவுடைய வேலை. மீடியா வந்து மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லணும், நல்ல விஷயத்தை பரப்புற அரசாங்கத்தை பாராட்டணும். பழைய தலைவர்களை வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி அதாவது இழிவா பேசக்கூடாது. முடிஞ்சா பாராட்டி பேச, முடியலையா விட்டுரு.
இது இல்லாம கே என் நேரு கே என் நேரு கைது சொல்ல சொல்லி இதே மாதிரி தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சவுக்கு சங்கர் கைது வந்து ஒரே நாள்ல அவன் என்ன பேசியிருக்கான், ஆட்சியினுடைய அவலத்தை சுட்டி காட்டுறான், இதுக்கு கைது. இதெல்லாம் என்ன, நம்ம என்ன ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, நம்மளுடைய ஒற்றுமை பலம் பத்தாது. இப்ப எனக்கு முன்னாடி பேசின நம்ம கோவை நாடார் சங்க செயலாளர் அருமையா சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம தம்பி பொள்ளாச்சி முருகானந்தம் ஒரு வெளிச்சி மீது ஒரு அந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கேயே பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம எத்தனையோ ஆர்ப்பாட்டத்தை பார்த்துருக்கோம், அதை விட ஒரு சிறப்பான ஆர்ப்பாட்டம் இங்கே பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. அது உண்மையிலே சந்தோஷம். இந்த மாதிரி நிறைய எத்தனையோ போராட்டங்கள் நூறுக்கு மேல இருக்கும். இனிமே அடுத்தபடியா தடையெடுப்பு செய்து அதாவது தமிழக அரசாங்கத்தை திரும்பி பார்க்க வைக்க வேண்டும். இதற்கு அனைத்து வணிக சங்கங்களும் ஒற்றுமையாக ஒரு முடிவெடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.